Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உன்னுடைய உயிரான உன் துணை நீயே கதி என்று நாளை உன்னை தேடி வர போகின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக நீங்கள் இருவரும் பிரிந்து இருந்தாலும் ஒருவருக்கொருவர் நினைக்காமல் இல்லை. நீ என்ன நினைத்து உள்ளாய்? நான் மட்டும்தான் நினைக்கின்றேன், அவள் என்னை நினைப்பாளா என்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் நிச்சயம் இல்லை, அவளும் உன்னை பற்றித்தான் நினைத்து கொண்டு இருக்கிறாள். இப்பொழுது உன்னை தேடியும் வர போகின்றாள் தங்கமே. நீ நேசிக்கும் அந்த உன் உயிரான துணை நாளையே இனி என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தான், நீங்கள் இல்லாமல் நான் இல்லை என்று நீயே கதி என்று உன்னை சுற்றி சுற்றி வரப்போகின்றாள். உனக்கு இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. அதைத்தான் நான் உன்னிடம் முன்கூட்டியே எச்சரித்து விட்டேன் தங்கமே. ஏனென்றால் என்னுடைய பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் நான் இதை செய்தேன். எனக்கு என்ன தேவை என்றால் என் பிள்ளை எப்பொழுதும் மன சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் அதிகபட்ச ஆசை. அதனால்தான் உன்னிடம் முன்கூட்டியே நான் சொல்லிவிட்டேன். இப்பொழுது உன்னையும் உன்னுடைய துணையும் யாரிடமும் எந்த கெட்ட பெயரும் வாங்காமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இருவரும் வாழ வேண்டும். நீ நேசிக்கும் உன்னுடைய துணை இனி உன்னை தேடி வரப்போகின்றாள். அவளுடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழத் தொடங்கு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். அதன்படி அப்பா அனைத்து வேலைகளையும் செய்கின்றேன். நான் இருக்கின்றேன், யாம் இருக்க பயமேன்.